ஆனை வாழை குலை போட்டிருக்கு. வீட்டுக்கு வந்து பயண களைப்பு ஆற அமர முதலே இந்த செய்தியை மனைவி சொன்னாள். அதை கேட்டதும் அட அப்படியா என்னொரு சந்தோஷம் மனதிற்குள் தோன்றினாலும் நிதானமாக நின்று உடைகளை மாற்றினான் என்றுதான் சொல்ல வேண்டும். கேட்டுத ஆனை வாழையில குலை போட்டிருக்கென்று சொல்லுதான். ஓ ஓ பாப்போம் என்று அவன் மனைவியை பார்த்து சிரித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஓமடா தம்பி, நம்ம பெரிய குல என அம்மா சொன்னாள். ஆனை வாழை பெரிசாதான் குலை போடும் என முற்றும் தெரிந்தவன் போல அவன் கூறினான். ஆனால் ஆனை வாழை பெரிசாகவா சிறுசாகவா குலை போடும் என்பது அவனுக்கு தெரியாது. ஆனை வாழைப்பழம் பெரிசாக இருப்பதால் ஆனை வாழை குலையும் பெரிசாக இருக்கும் என ஊகித்திருந்தான். அல்லது ஏன் தான் அந்த வாழைக்கு ஆனை வாழை என பெயர் வந்தது என்பதும் புரியவில்லை. சிறு பிராயத்தில் பாடசாலையின் ஒரு விடுமுறை காலத்தில் அப்பாவோடு கொழும்பு, கண்டி போன்ற வெளியூர்களுக்கு சுற்றுலா போயிருந்த போதுதான் முதலில் ஆனை வாழையை பற்றி அறிந்து கொண்டான். அப்பொழுது சாப்பாட்டு கடை ஒன்றில் சாப்பிட போயிருந்த பொழுது வாழைப்பழம் கொண்டு வரும்படி அப்பா ஆர்டர் கொடுத்தார். வெயிட்டர் ஒரு தட்டில் வாழைப்பழ சீப்பை கொண்டு வந்து வைத்தான். அவன் அதை பார்த்துவிட்டு பழக்கமில்லை, காய் என்றான். இல்லை, அது நல்ல பழம், அமர்த்திப்பார் என்றார் அப்பார். அவன் அதன் பச்சை தோலில் பிடித்து மெதுவாக அழுத்தினான். அது நல்ல பழமாக தான் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தோல் ஏன் பச்சையாயிருக்கு என்று கேட்டான். ஆனை வாழை பழுத்தாலும் தோல் பச்சையாக தான் இருக்கும், ஆனால் நல்ல ருசியான பழம், சாப்பிட்டு பார் என்று சொன்னார். சாப்பிட்டு பார்த்தான். பிறகு அங்கு போகின்ற எல்லா கடைகளிலும் ஆனை வாழைப்பழம் இருக்கிறதா என கவனித்தான். பழுத்தாலும் தோல் பச்சையாகவே இருக்கும். வித்தியாசமான குணம் அவனை கவர்ந்தது. ஆனை வாழையை கொண்டு சென்று வீட்டில் உண்டாக்கினால் அழகாக இருக்கும் என எண்ணி தனது விருப்பத்தை அப்பாவிடம் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கேயாவது பார்த்து ஒரு ஆனை வாழை குட்டி கொண்டு போனால் வீட்டில் நடலாம் என்று சொன்னான். அந்த மண்ணுக்கு இது சரிவராது என அப்பா சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையில் ஆனை வாழை அந்த மண்ணுக்கு சரி வராதுதானா, அல்லது வாழை குட்டி ஒன்றை எடுப்பதில் உள்ள சிரமத்தினால் அப்பா அப்படி சொன்னாரா என்பது புரியவில்லை. அவன் நினைவுக்கு எட்டிய வரையில் யாழ்ப்பாணத்தில் ஆனை வாழை இல்லைதான். அவனது வீட்டில் பல வாழைகள் உள்ளன. கதலி இருக்கின்றது, இதரை, கப்பல், மொந்தன், இப்படி பல இன வாழைகளை பல தோட்டங்களிலும் கண்டிருக்கிறான். சாப்பாட்டு கடைகள் அல்லது வாழைப்பழ கடைகளில் கூட அவன் ஆனை வாழை குலையை கண்டது இல்லை.
அதனால் இது அந்த மண்ணுக்கு ஒத்து வராது என்பதை அவன் ஒப்புக்கொள்ள வேண்டி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சுற்றுலா முடித்து ஊருக்கு வந்தாலும் அவன் ஆனை வாழையின் விசேடம் பற்றி அம்மாவுக்கு சொன்னான். பிறகு வாழை தோட்டங்களுக்கெல்லாம் சென்று ஆனை வாழை இருக்கிறதா என பார்த்தான். தேடிய வரை கிடைக்காமலேயே போனது என்றுதான் சொல்ல வேண்டும். பழைய நினைவுகள் சிலவற்றில் மனதை விட்டிருக்க அறைக்குள் ஓடி வந்த கடைசி தம்பி, அண்ணே ஆனவாழை குலை போட்டிருக்கு என்று சொன்னான். ஆக ஆனவாழை குலை போட்ட விஷயம் வீட்டில் எல்லோரையுமே ஒருவித ஆச்சரியமான மகிழ்ச்சிக்குள் ஆட்படுத்தி இருக்கிறது. அல்லது அவர்கள் தன்னிடம் இப்படி ஒரு ஆச்சரியத்தை எதிர்பார்க்கிறார்களோ என்னவோ என்று தான் சொல்ல வேண்டும். சரி வாங்கோ பாப்போம் என அவன் அறையை விட்டு வெளியேறினான். அவன் அவனது மனைவி, அம்மா, குட்டி தம்பி எல்லோருமாக வாழையை பார்க்க போனார்கள். அறைக்குள் நோட்டம் விட்டவாறு விராந்தையில் படுத்திருந்த நாய்க்குட்டி எழுந்து எல்லோருக்கும் முன்னதாக கிணற்றடி பக்கம் ஓடிப்போய் அவர்களது வருகையை பார்த்து கொண்டு வாழையடியில் நின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்ட வந்து குலையை நிமிர்ந்து பார்த்தான். பிறகு மரத்தை உச்சியிலிருந்து அவரை நோட்டம் விட்டான். வாழை நல்ல நெடுவலாக வளர்ந்திருந்தது. ஆனால் உயரத்திற்கு தகுந்த பதுமன் பருமன் இல்லாமல் மெலிவாக இருந்தது. ஆள் ஒட்டலென்றாலும் பெரிய குலையாக ஈன்றிருந்தது. குலையை சுமக்க முடியாத பாரத்தில் முதுகை குனிந்து கொண்டு நின்றது. குட்டியாக நட்ட வாழை தாயாகிவிட்டது. பக்கத்தில் இரண்டு குட்டிகள் பெரிதாக வளர்ந்திருந்தன. இன்னொரு தவ்வல் இப்பதான் முளையிட்டு வருகிறது. பெற்று பெருகி நின்றாலும் தாய் வாழையை பார்க்க அவனுக்கு மனக்குறைவாக இருந்தது. நல்ல போஷாக்கு இல்லாமல் தான் அது இப்படி ஒட்டலாக இருக்கிறது போலும், நீங்கள் அதுக்கு நல்ல பசலை போடவில்லை போல என்று கேட்டான். இதை கேட்டதும் குட்டி தம்பி பொங்கி எழுந்தான். அண்ணன் வெளிநாட்டிலிருந்த கடந்த ஒரு வருட காலமாக வாழையை கவனித்து வந்தவன் அவன். நல்ல கதை, அதோட பட்டப்பாடு எனக்கெல்லாம் தெரியும் என்று பேச ஆரம்பித்தான். இதை அவதானித்த அம்மாவும் சொன்னாள், அதுக்கு போடாத பசலையே அதரெடுத்து சாணியெல்லாம் போட்டவன், எந்த நேரமும் அதோட தான் மாயிரவன், விரத நேரங்கள் இல்லை, அதுல ஒரு இலை வெட்ட கூட விடமாட்டான், பிள்ளைதான் அதுல வலு கவனம், அங்க பார் வடியாய் பாத்தி கட்டி தண்ணியும் விட்டிருக்கிறான், நான் வரணுண்டு தெரிஞ்ச உடனேயே விட்டிருப்பான், இன்னும் ஈரம் காயாமல் கிடக்கு, ஒருத்தரும் கவனியாமல் தண்ணி விடாமல் தான் வாழை எவ்வளவு வளர்ந்து குலை போட்டது என்ன, இந்த மனுஷருக்கு நல்ல விஷயத்த நல்லதென்று சொல்ல மனம் வராது, ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்க வேணும் என குட்டித்தம்பி போட்ட போடு அவனை சற்று தடுமாற செய்தது. சரியடாப்பா, நான் சும்மா ஒரு கதைக்கு தான் சொன்னேன், வாழை ஏன் இவ்வளவு மெலிவாக இருக்கிறதென தெரியவில்லை என சமாளிப்பாக கூறினான். அது எனக்கு அப்பவே தெரியும், இது அவ்வளவு செழிப்பாக வளராதென்று. நான் செல்லையிக்க கேட்காமல் நட்டியால் இந்த நெல்லுக்கை நின்றால் எப்படி நல்லாய் வரும்?
ஏதோ தவறு செய்துவிட்டவன் போல தம்பியை பார்க்க தம்பி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பள்ளிக்கூடத்தில் படித்த விஷயங்களை விளாசினான். சூரிய வெளிச்சம் இலைகளில் பட்டால்தான் மரம் கெதியா வளரும். வெயில் பிடிக்கிறதுக்காக தான் வாழை மற்ற மரங்களுக்கு மேலாளை உயரமாக வளர்ந்திருக்கு. சரியாய் வெளிச்சம் பிடிக்காமல் தான் மெலிவாயிருக்கு என்று சொன்னான். கிணற்றடி நிழலான இடம்தான் மறைப்பு வேலிக்கு நட்ட பூவரசங்கதியால் மிக உயரமாக வளர்ந்து குலைகளை பரப்பி நிற்கின்றன. இரண்டு ஒரு தென்னம்பிள்ளைகள் உயர்ந்து தோகையை விரித்து நிற்கின்றன. வாழையை நடும் பொழுது இது பற்றி யோசிக்காமல் விட்டது மடத்தனம்தான். குட்டிகளையாவது வேறு இடங்களில் கிளப்பி நட வேண்டுமென நினைத்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வாழை குலை போட்ட விஷயத்தை பெரியம்மாவிடம் சொல்ல வேண்டும். இந்த வாழையை குட்டியாக அவனுக்கு கொடுத்ததே பெரியம்மாதான் என்று யோசித்து கொண்டான். கல்யாணம் செய்த புதிதில் மனைவியுடன் பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தான். விருந்து உபச்சாரத்தின் போது சாப்பாட்டு மேஜைக்கு வாழைப்பழம் வந்தது. அதை கண்டதும் அவன் ஆனை வாழைப்பழம் என ஆச்சரியப்பட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். தேடி அலைந்து கிடைக்காமல் போனமையால் பின்னர் உத்தியோகம் காரணமாக வீட்டை விட்டு வெளியூருக்கு போயிருந்தமையாலும் மனதை விட்டு மறந்து போயிருந்த ஆனை வாழை மீண்டும் அவன் முன்னே வந்து நின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கட வாழையில தான் காய்ச்சது என்று பெரியம்மா சொன்னாள். பெரியம்மா சொன்னதை கேட்டு அவன் அதே ஆச்சரியத்தோடு முற்றத்துக்கு ஓடி வந்து வாழைகளை பார்த்தான். ஏழு எட்டு வாழைகள் குட்டி சகிதமாக குட்டிகள் சகிதமாக நின்றன. எல்லாம் ஆனை வாழையிலோ என பிரமித்தான். பெரியம்மாவுக்கு அவனது பரவசத்தை காண புதினமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கால எடுத்து நீங்கள்? நான் எவ்வளவோ நாளாய் தேடி திரிகிறேன், கிடைக்கவில்லை என்று சொன்னான். அவர் ஓரிடத்திலிருந்து குட்டி ஒன்று கொண்டு வந்தவர். அதை நட்டு உண்டாக்கி அதென்ற குட்டியல்தான் எல்லாம். ஏன் இப்ப கன இடங்களில் இருக்குது தானே? வாழை மரங்களையும் பெரியம்மாவையும் மாறி மாறி பார்த்தான். ஆனை வாழை இப்பொழுது இங்கு காண இடங்களுக்கு வந்துவிட்ட கதை அவனுக்கு தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஒரு குட்டி தரீங்களோ என்று கேட்டான். அதுக்கென்ன, கிளப்பி வைக்கிறேன், பிறகு ஒரு நாளைக்கு வந்து எடுத்துக்கொண்டு போவேன் என்று சொன்னார். பிறகு அவன் ஒவ்வொரு நாளும் பெரியம்மா வீட்டுக்கு வந்தான். ஆனால் வாழை குட்டிதான் கிடைத்த பாடாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கொத்துறவனுக்கு சொல்லி அனுப்பினான். ஆளை காண கிடைக்கவில்லை. வாழை பாத்தியால் ஒரு கால் கொத்த வேணும், அப்ப கிளப்பி வைக்கிறேன், பிறகு வா தம்பி என பெரியம்மாவிடமிருந்து பதில் கிடைத்தது. பிறகும் வந்தான். கொத்துகிறவன் கிழமை கணக்காக வரவில்லை. அடுத்த சில நாட்கள் சில முக்கிய அலுவல்கள் காரணமாக பெரியம்மா வீட்டுக்கு முடியவில்லை. அதற்கு பிறகு ஒரு நாள் வந்த பொழுது, எங்க இவ்வளவு நாளும் போனே? அங்கே உனக்கு வாழைக்குலை வெட்டி இருக்கு, கிளப்பி வச்சிருக்கேன் என்று சொன்னான். வாழை குட்டியை வேலியோடு சாத்தி வைத்திருந்தார்கள். அதன் இலைகள் வாடி போயிருந்தன. பனியை இருந்து வேர்பகுதியை பார்த்தான். வெட்டப்பட்ட கிழங்கின் பகுதியில் பல துணிகள் நீர்க்கசிவு ஏற்பட்டு செந்நிறமாக உறைந்து போயிருந்தது. ஐயோ என்றான். என்ன தம்பி என்றவாறு பெரியம்மா கிட்ட ஓடி வர, வாடி போயிருக்கு என்று சொன்னான். அட இதுதானே, அது ஒன்றும் செய்யாது, கொண்டு போய் நடு என்று சொன்னான். வாழைக்குட்டியை ஒரு பிள்ளையை தூக்கும் பக்குவம் போல தூக்கி கொண்டு போனான். வீட்டுக்கு வந்ததும் அவனை பிடிக்க முடியவில்லை. எவ்விடத்து நடலாம் என்ற பிரச்சனை முதலில் தோன்றியது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடங்களை சிபாரிசு செய்தார்கள். மற்ற வாழை குலையுடன் சேர்த்து நட்டால் அவற்றிற்கு வரும் வருத்தம் இதற்கும் தொற்றிவிடும் என அபிப்பிராயப்பட்டான். ஏற்கனவே அங்கு சில கதலி வாழைகள் குருக்கள் அடித்து நிற்கின்றன. கிணற்றடியில் அடிக்கடி போகிறவர்கள் கவனித்து தண்ணீரும் விடுவார்கள். தனிமையான இடமாகவும் இருக்குமாதலால் அதுவே தகுந்த இடமென தீர்மானித்தான். அதற்கு பிறகு மண்வெட்டியை கொண்டு போ, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா என ஒரே அமர்க்களமாக இருந்தது. கிணற்றடி மண்ணில் கற்களை கிளறி எடுத்துவிட்டு மாட்டுச் சாணத்தை போட்டு பாத்தி கட்டி வாழை குட்டியை நட்டு தண்ணீர் ஊற்றிவிட்டு வந்தபோது அவனுக்கு எதையோ சாதித்துவிட்ட திருப்தி தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் நாட்கள் பல கடந்தும் வாழை வளர்வதற்கு உரிய அறிகுறிகளை காணோம். இலைகள் இன்னும் வாடின. இது அவனுக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியது. பெரியம்மாவிடம் ஓடி போய் விஷயத்தை சொன்னான். அது தன் பாட்டிலை வளரும், விட்டு போட்டு போய் பார்க்கிற அலுவலை பார் தம்பி என்று சொன்னான். அதை கேட்டதும் அவனுக்கு சப்பென்று போனது. இந்த பேச்சை கேட்டுக்கொண்டு வந்து இன்றைக்கு வளரும் நாளைக்கு வளரும் என்று பார்த்து கொண்டிருக்க குருத்தும் கருகி வாழை தண்டும் நுனிப்பகுதியிலிருந்து கருக தொடங்கியது. வெயில் சூடாக இருக்குமென நினைத்து தண்ணீரை அடிக்கடி ஊற்றினான். எனினும் பலனில்லை, பயனில்லை. மனதில் வைத்திருந்த அற்ப சொற்ப நம்பிக்கைகளும் போய்விடும் போல இருந்தது. வேலி அடைக்க வரும் கந்தையண்ணனிடம் விஷயத்தை சொன்னான். அவருக்கு தோட்ட அனுபவங்களும் கொஞ்சம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கந்தையண்ணன் வந்து வாழைக்குட்டியை பார்த்தார். கருகிய பகுதியை தொட்டு பார்த்தார். வாழைக்குட்டியின் அடிப்பகுதியில் மெதுவாக நகர்த்தினால் நகத்தினால் தள்ளினார். பிறகு விரலால் வாழையடி மண்ணை தோண்டி பார்த்தார். இப்பேற்பட்ட பரிசோதனையின் பின்னர் ஏன் இவ்வளவு தண்ணீர் விட்டீர்கள், கிழங்கு அழுகி போயிருக்குமே என அபிப்பிராயப்பட்டார்.
தண்ணி நெடுக விடவே விடையிக்கியே சொன்னான். கேட்டாதானே என்றான் குட்டி தம்பி. அவனுக்கு ஒரு குட்டு போட்டு அனுப்பி வைத்தான். பரவாயில்லை, இனி கொஞ்ச நாளைக்கு தண்ணீர் விட வேண்டாம். வாழை குட்டியை குறுக்கை வெட்டி விடுங்க, சரி வரும் என பரிகாரம் சொல்லிவிட்டு போனார் கந்தையண்ணன். வாழை குட்டியை குறுக்காக வெட்டுவதென்பது அவனுக்கு முடியாத காரியமாகப்பட்டது. கத்தி கொண்டு வெட்டுவதென்பது ஒரு சீவனை அழிப்பதற்கு சமமாகுமே. அதுவும் எனக்கெல்லாமோ எங்கெல்லாமோ தேடி இவ்வளவு ஆசையோடு கொண்டு வந்த வாழைக்குட்டியை வெட்டுவதா? நல்ல கதை. கந்தையண்ணனை மடக்கதை பேசுகிறார். ஆருக்காவது வருத்தமென்றால் ஆபரேஷன் செய்யறதில்லையா? கணக்கை யோசிக்க மண்டையை போட்டு உடைக்காமல் அந்த ஆள் சொன்ன மாதிரி வெட்டி விடுங்கோ, சரி வரும் என மனைவி சொன்னாள். சரி என அவன் கத்தியை எடுத்து வாழைக்குட்டியின் காய்ந்த பகுதியை வெட்டினான். எனினும் அவனுக்கு ஒரு சந்தேகம், இனி இது உருப்படுமோ என்னவோ என்று தோன்றியது. என்ன ஆச்சரியம்! அடுத்த நாட்காலையில் ஒரு சின்னி விரல் தடிமனில் குருத்து வெளியே தள்ளி இருந்தது. கந்தையா, உனக்கு நன்றி ஐயா. பிறகு அதை பிடிக்க முடியவில்லை. அப்படியான ஒரு நேரத்தில் தான் அவனுக்கு வெளிநாட்டு வேலைக்கும் அழைப்பு வந்தது. வெளிநாட்டில் ஒரு வேலைக்காக ஏற்கனவே முயன்று கொண்டிருந்தது உண்மை. அது இப்படி திடுதிப்பென்று வந்து வீட்டில் எல்லோரையும் பிரிய வேண்டிய கவலையை ஏற்படுத்தும் என்று நினைத்திருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது பழைய கதை. இப்பொழுது அந்த வாளை சுமக்க முடியாத குலையுடன் நிற்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று மாலை பெரியம்மா வீட்டுக்கு போனான். வெளிநாட்டு பதினங்களை விட ஆனை வாழை குலை போட்டிருக்கும் செய்தியை சொல்லி மகிழ்ந்தான். வாழை மெலிவாக இருப்பது பற்றியும் அதற்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாமா என்றும் விசாரித்தான். பொதுவாக ஆனை வாழைக்கு அதிக கவனம் இல்லாவிட்டாலும் தண்ணீர் ஒழுங்காக கிடைத்தாலே வளர்ந்து பலன் தரும். மற்ற வாழைகளுக்கு பிடிக்கும் நோய் கூட அதை இலகுவில் அண்டுவதில்லை. எனவே ஒன்றுக்கும் கவலைப்படாமல் போகுமாறு பெரியம்மா கூறியது கூட அவ்வளவு திருப்தி அளிக்காமல் வந்தான். காலையில் எழுந்ததும் கிணற்றடிக்கு வந்து வாழையை பார்த்து கொண்டு நிற்பான். அது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே அமைந்து விட்டது. காய்கள் எந்த அளவு பெருத்திருக்கின்றன, எத்தனை நாட்களில் முற்றி பழுக்கும் என்று யோசித்துக் கொண்டிருப்பான். இப்படியான ஒரு சில மாதங்கள் கடந்திருக்கும். ஒரு நாள் மத்தியானம் போல் கிணற்றிலிருந்து குட்டி தம்பி மூச்சு தெறிக்க ஓடி வந்தான். அவனை முந்திக் கொண்டு நாய்க்குட்டியும் ஓடி வந்து நின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனை வாழை முறிஞ்சு போச்சு என்று சொன்னான்.
அவனது மனைவியும் அம்மாவும் கிணற்றடி பக்கம் ஓடினார்கள். அவனுக்கு அது நம்ப முடியாத செய்தியாக இருந்தது. காலையிலே கூட அவன் பார்த்தபோது நல்ல வாட்ட சாட்டமாக நின்றது. அதற்குள்ளே என்ன நேர்ந்தது இந்த வாழைக்கு? அவன் வாழையை பார்க்க அவர்கள் அவனது முகத்தை பார்த்தார்கள். வாழை வேலியின் மேல் முகம் குப்புற விழுந்து கிடந்தது. வேலியின் கதியல்கள் தாங்கி கொண்டதால் துண்டுப்பட்டு முறிந்து போகாமல் இருந்தது. குலையும் அடிபட்டு காயப்படாமல் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குலையை வெட்டி கொண்டு வந்து வையுங்கோ, பழுக்கும் என அம்மா கூறினாள். இன்னும் முத்தியிராது, எங்க பழுக்க போகுது என அவன் வேண்டா வெறுப்பாக பதில் கூறிவிட்டு, ஏன் இந்த போலை விழுந்தது, காத்து கூட பெரிசாய் அடிக்கவில்லை என கவலைப்பட்டான். உண்மையில் காற்று பலமாக வீசவில்லை. மற்ற வாழைகள் எல்லாம் கம்பு மாதிரி நிற்க இந்த வாழை ஏன் முறிந்து போனது என்பது அவனுக்கு புதிராகவே இருந்தது. அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக முண்டு கொடுத்திருக்கலாமே, முறிஞ்சிருக்காது என மனைவி அபிப்பிராயப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாழையை தாங்கி நிற்கக்கூடியதாக ஒரு முண்டு கொடுத்திருக்கலாம் தான். ஆனால் அதற்கு அளவான உயரமான மரம் கிடைக்காதாலும் இது அவ்வளவு காற்று காலம் அல்ல என்பதாலும் அந்த எண்ணத்தை பெரிதுபடுத்தாமல் விட்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி அதையெல்லாம் எண்ணி பயனே இல்லை. எப்படியாவது போகட்டும் என அவன் அந்த விஷயத்தை மனதை விட்டே தூக்கி எறிந்தான். வாழை கவனிப்பாரற்று வேலியின் மேலேயே கிடந்தது. லீவில் வீட்டுக்கு வந்தவனுக்கு திரும்ப போக வேண்டிய நாள் நெருங்கி கொண்டு வர அது மற்ற விஷயங்கள் எல்லாற்றையும் விட மனதில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அவனது மனைவி, அம்மா, குட்டி தம்பி எல்லோரும் பிரிந்து செல்ல வேண்டிய அந்த நாள் பார்த்து கொண்டிருக்க வந்து சேர்ந்தது. அன்று இரவு பிளேன், காலை ரெயினில் கொழும்புக்கு புறப்பட வேண்டும். அவன் பயணத்துக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்த போது குட்டி தம்பியும் நாய்க்குட்டியும் போட்டி போட்டு கொண்டு ஓடி வந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வாழைக்குலை பழுத்துட்டது என்று சொன்னான். சும்மா என்றாள் அவனது மனைவி. உண்மைதான், வந்து பாருங்கோ, வாழை மரத்திலை கிளிப்பிள்ளையால் வந்திருக்கிறான் என்று சொன்னான். மனைவியும் அம்மாவும் குட்டி தம்பியோடு கிணற்றடிக்கு ஓடினார்கள். அவன் எதனாலும் பாதிக்கப்படாதவன் போல நின்றான். ட்ரெயினுக்கு நேரமாகு, இனிமேலும் நிற்க முடியாது என புறப்பட ஆயத்தமானான். மனைவி சாப்பாட்டு பார்சலை கொண்டு வந்து வைத்தாள். இந்தாங்கோ, ஏன் வாழை முறிஞ்சது முறிஞ்சு என்று கேட்டேல் உங்களோட வாழை உங்களை மறக்க இல்லை என்றவாறு பழங்களை பார்சலோடு சேர்த்து பைக்குள் வைத்தாள். இன்னொரு வாழைப்பழத்தையும் முறித்து அவனிடம் கொடுத்து சாப்பிடுங்கோ என்றாள். அப்பொழுது அழுகை முந்தி கொண்டு வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். போவதற்கு முதல் வாழை மரத்தை பார்க்க வேண்டும் என்ற உந்துதல் பிறக்க அவன் கிணற்றடி பக்கம் போனான். அதை செம்மையாக வெட்டி பாட்டத்தில் போட்டிருந்தார்கள். அதன் கதை முடிந்துவிட்டது என்றான்.